தமிழகத்தில் உள்ள பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லைங்க சார்.
ஒரு சின்ன விஷயத்துக்கு எல்லாத்துக்கும் நான் இருக்கேன் நான் இருக்கேன், விடியல் தரேன் விடியல் தரேன், ஒரு விடியலும் காட்டலையே.
மதுவாலையும் பாதுகாப்பு இல்லை, பாலியல் தொந்தரவாலையும் பாதுகாப்பு இல்லை, வருமானத்துக்கும் பாதுகாப்பு இல்லை.
பெண்களுக்கு பாதுகாப்புனா இந்த ஒயின் ஷாப் மெயினாக எடுத்துடணும் ஜி.
அது முக்கியமாக பாலியல் ரீதியாக பாதுகாப்பு இல்லைங்க சார்.
தமிழகத்தில் பெண்களுக்கு பாதுகாப்பு சுத்தமாக கிடையாது.
பிள்ளைங்க பள்ளிக்கூடம் போக முடியாது. பசங்க காலையிலேயே போதையை போட்டுக்கிட்டு அந்த பிள்ளைங்களை பண்ணுற தொந்தரவு பெரும் தொந்தரவாக இருக்குது.
சார், எப்பயுமே பெண்களுக்கு பாதுகாப்பு எப்பயுமே கிடையாது. பிள்ளைங்க ஸ்கூல் போயிட்டு வரப்ப எப்போ வருதுங்க, எப்படி என்ன ஆகுதுன்னு சொல்லி பயத்துல தான் இருக்கு.
முதல்ல மதுவை ஒழிக்கணும், பிராந்தி கடையை மூடணும். எங்கள் ஏரியாவிலலாம் திறந்தாங்கன்னா நாங்கள் கல்லை கொண்டு பெண்களே போய் கல்லை கொண்டு அடித்து கடையை மூடுவோம்.
இதே ஐயா முதல்வர் ஐயா என்னென்ன சொன்னாரு, அதை செய்வேன் இதை செய்வேன், மதுக்கு எல்லாம் ஒழிப்பேன், பெண்களுக்கு பாதுகாப்பு கொடுப்பேன் அப்படின்னு சொன்னாரு. ஃபர்ஸ்ட் இந்த 1000 ரூபாய் காசு தரேன்னு சொன்னாங்களே சார் ஐயா, இப்ப எங்க கொடுக்குறாரு?
பள்ளிக்கூடம் போகிறானுவோ போகலையோ அவனை குடிக்க தான் போகிறானுவோ. பள்ளிக்கூடம் போகிறான்னு சொல்லிட்டு பைய கொண்டாந்து வச்சுட்டு போதை கடைக்கு தான் மது கடைக்கு தான் போகிறாங்க.
பள்ளி மாணவர்கள் குழந்தைகள்லாம் ஸ்கூலுக்கு போகும்போது ஆசிரியர்களே கற்பவை செய்கிற அளவுக்கு இந்த நாடு இப்போ ஓடிட்டுருக்கு.
annamalai இருக்காருங்க பாருங்க, அவரும் தமிழ்நாடு சேர்ந்தவர் தான். அவர் வந்தா நல்லா இருக்கும்னு என்னோட கணிப்பு.
பெண்கள் நாங்கள் annamalai பக்கம், annamalai க்கு பின்னால் பெண்கள் இருப்போங்க சார்.
மக்களுக்கு நல்லது செய்வாரு அவர். இந்த சட்ட முறைகள் எல்லாம் தெரிஞ்சதால எல்லாம் வந்து பெண்களுக்கோ ஆண்களுக்கோ எல்லாத்துக்கும் நல்லது செய்வாருன்னு நான் நம்புறேன்.
தமிழ்நாட்டை பிஜேபி ஒரு 5 ஆண்டு காலம் ஆட்சி பண்ணிச்சுன்னா நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். என் மனசில் தோணுது.
தமிழகத்தில் பெண்களுக்கான பாதுகாப்பு எப்படி இருக்குன்னு நினைக்கிறீங்க? அதை பற்றி உங்களோட கருத்தை சொல்லுங்கள்.
தமிழகத்தில் உள்ள பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லைங்க சார். மதுவாலையும் பாதுகாப்பு இல்லை, பாலியல் தொந்தரவாலையும் பாதுகாப்பு இல்லை, வருமானத்துக்கும் பாதுகாப்பு இல்லை. பெண்களே அவங்க சுய தேவையை அவங்களே பாடுபட்டு தான் பூர்த்தி பண்ணுற மாதிரி இருக்குது. வேலைக்கு போகிற பெண்களுக்கும் பாதுகாப்பு இல்லை, கவர்மெண்ட் வேலைக்கு போகிற பெண்களுக்கும் பாதுகாப்பு இல்லை, விவசாய வேலைக்கு போகிற பெண்களுக்கும் பாதுகாப்பு இல்லை, பள்ளிக்கு போகிற பெண்களுக்கும் பாதுகாப்பு இல்லை,
இல்லை, பாதுகாப்பு இல்லைன்னு சொல்கிறீங்க, எந்த மாதிரி சொல்கிறீங்க நீங்கள் பாதுகாப்பு இல்லைன்னு?
பாலியல் ரீதியாகவும் பாதுகாப்பு இல்லை. அதுதான் அது முக்கியமாக பாலியல் ரீதியாக பாதுகாப்பு இல்லைங்க சார். எல்லா குழந்தை வயசானவங்க முதற்கொண்டு சிறுமியர் முதற்கொண்டு வயது பிள்ளைங்க முதற்கொண்டு பாதுகாப்பு இல்லைங்க சார். பள்ளிக்கூடம் போக முடியல, பிள்ளைங்க பள்ளிக்கூடம் போக முடியலங்க சார். காலையிலேயே போதையை போட்டுக்கிட்டு உருவேலும் எவ்வளவு தொந்தரவு பண்ணுறாங்கன்னு பார்த்தா தெரியுது. நான் இங்கே கொள்ளையில் தான் சார் வேலை செஞ்சுக்கிட்டு இருப்பேன். பிள்ளைங்க பள்ளிக்கூடம் போக முடியாது. பசங்க காலையிலேயே போதையை போட்டுக்கிட்டு அந்த பிள்ளைங்களை பண்ணுற தொந்தரவு பெரும் தொந்தரவாக இருக்குது. நிறைய குழந்தைங்க யூடியூப்பு எந்த சமூக வலைதளங்களை பார்த்தாலே பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை பாதுகாப்பு இல்லைன்னு தான் போடுறாங்கங்க சார். அதனால் முதல்ல மதுவை ஒழிக்கணும், பிராந்தி கடையை மூடணும். எங்கள் ஏரியாவிலலாம் திறந்தாங்கன்னா நாங்கள் கல்லை கொண்டு பெண்களே போய் கல்லை கொண்டு அடித்து கடையை மூடுவோம். மது ஒழிக்கணும், மது ஒழிக்கணும், மது ஒழிக்கணும். பிராந்தி கடை இருக்கக்கூடாது. பிராந்தி கடையை இருந்தால் தான் நாடு முன்னேறும், மக்கள் முன்னேறுவாங்க, பெண்களுக்கு பாதுகாப்பு இருக்கும். அதற்கு உண்டான நடவடிக்கையை அரசு எடுக்கணும். இது வன்மையாக நாங்கள் மது ஒழிக்கணும்னு, மது ஒழிப்பு செய்யணும்னு வன்மையாக நாங்கள் கேட்டுக்கிறோம்.
இப்போ மதுவினால் மட்டும்தான் பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லைன்னு உணர்றீங்களா?
கண்டிப்பாங்க சார், மதுவால் மட்டும்தான் பாதுகாப்பு இல்லை. நம்ம ஆண்கள் எது சம்பாதிச்சாலும் இல்லை எந்த ஒரு இதாக இருந்தாலும் அவங்க போதையை போட்டுக்கிட்டு என்ன பண்ணுறாங்கன்னே அவங்களுக்கு தெரிய மாட்டேங்குதுங்க சார். நம்ம எந்த நிலமையில இருக்கோம், நம்ம குடும்பம் எந்த நிலமையில இருக்குது, நம்ம என்ன பண்ணுறோங்கிறதே அவங்களுக்கு தெரிய மாட்டேங்குதுங்க சார். பசங்க 10 வயசு பசங்க குடிக்க ஆரம்பிக்கிறாங்க சார். பள்ளிக்கூடம் போகிறானுவோ போகலையோ அவனை குடிக்க தான் போகிறானுவோ. பள்ளிக்கூடம் போகிறேன்னு சொல்லிவிட்டு பைய கொண்டாந்து வச்சுட்டு போதை கடைக்கு தான் மது கடைக்கு தான் போகிறாங்க. அது அவனு படிப்பு பாதிக்குது. அதனால் என்ன வேணாலும் செய்வாங்கங்க சார். குடிக்காக எந்த தொழிலுக்கு வேணாலும் போவாங்க, என்ன வேணாலும் செய்வாங்க. அதனால் மது தான் முக்கிய காரணம். மது ஒழிப்பு தான். மது ஒழிச்சாவே நாடு முன்னேறும், தமிழ்நாடு முன்னேறும்.
பெண்கள் பாதுகாப்புக்காக எந்த மாதிரி நடவடிக்கைகளை அரசு எடுக்கலாம்னு நினைக்கிறீங்க?
முதல் காரணம், முக்கிய காரணம் பிராந்தி கடை மூடணும். அதுதான் சார் மூலதனமே. அதை மூடுனாவே நம்ம நாடு முன்னேறும், தமிழ்நாடு முன்னேறும். மதுவை தான் ஒழிக்கணும் முதல்ல. மூல ஆதாரமே மது தான் சார். மக்கள் கெடுறதுக்கு, எல்லா விதத்துலையும் கெடுறதுக்கு மூல ஆதாரமே மதுக்கடை தான். மது, கஞ்சா அப்படின்னு இந்த மாதிரி போதை வஸ்து தான். போதை இதை மூடுனாலே எல்லாமே சரியாகுங்க சார். வருமானத்துக்கும் வழி இருக்கும், மக்களும் நல்லா முன்னேறுவாங்க. எல்லாமே எல்லா பிரச்சனையுமே மதுவை ஒழிச்சா தீர்வு கிடைக்குங்க சார்.
பாஜக தலைவர் அண்ணாமலையோட செயல்பாடு எப்படி இருக்குன்னு நினைக்கிறீங்க?
ரொம்ப அருமைங்க சார். அவர் கட்சி வேறு, அதாவது பழக்க வழக்கம் வேறு. கட்சி கட்சியாக பார்ப்பாரு, பழக்க வழக்கத்தை பழக்க வழக்கமாக பார்ப்பார். அவர் annamalai தலைவராக வந்தால், மாவட்ட தலைவராக, மாநில தலைவராக வந்தாலும் சரி, தமிழ்நாட்டுக்கு முதலமைச்சராக வந்தாலும் சரி, தமிழ்நாடு முன்னேறும் சார். அதனால் அண்ணாமலையை நான் ரொம்ப வரவேற்கிறேங்க சார்.
எப்படி சொல்கிறீங்க அவர் வந்தால் தான் முன்னேறும்னு?
பெண்களுக்கு பாதுகாப்பு அவர் வந்தால் உண்டுங்க சார். இப்போ எடுத்துக்காட்டாக பார்த்துக்கோங்க சார், அவர் வந்த பிறகு எவ்வளவு முன்னேற்றம், எவ்வளவு லஞ்சம் வாங்கவே பயப்படுறாங்க சார். அதுக்கு முன்னாடி லஞ்சம் ரொம்ப தலைவிரிச்சு ஆடிச்சு. இப்போ ஒரு பெண்கள் நாங்கள் annamalai பக்கம், அண்ணாமலைக்கு பின்னால் பெண்கள் இருப்போங்க சார்.
தமிழகத்தில் பெண்களுக்கான பாதுகாப்பு எப்படி இருக்குன்னு கருதுறீங்க?
சார், எப்பயுமே பெண்களுக்கு பாதுகாப்பு எப்பயுமே கிடையாது. பிள்ளைங்க ஸ்கூல் போயிட்டு வரப்ப எப்போ வருதுங்க, எப்படி என்ன ஆகுதுன்னு சொல்லி பயத்தில் தான் இருக்குது. ஸ்கூல் போயிட்டு வந்து நடுவில் ஆக்சிடென்ட் ஆனாலும் பிரச்சனை கேட்குற மாதிரி இல்லை. ஏன்னு சொன்னால் வரவங்க வந்து ராங் பதில் பேசுகிறாங்க. நம்ம இப்போ வந்து சுத்தமாக நம்ம இப்போ இருக்கிற சூழ்நிலைக்கு எதுவுமே சரியில்லை. பிள்ளைங்களுக்கு இந்த எங்கெங்கே பார்த்தாலும் ஒயின் ஷாப் திறந்து மூடுற மூடுறன்னு சொல்லி மூடவே இல்லை. ஏன்னா பிள்ளைங்க ஸ்கூல்லேருந்து வர பிள்ளைங்களை கையை பிடிச்சி இருக்கிறது, வயசானவங்க இருக்கிறது, குடிச்சிட்டு போய் பெண்களை வந்து ரொம்ப துன்புறுத்துறாங்க. பெண்களை வந்து பொண்டாட்டின்னு நினைக்க மாட்டேன்றாங்க, அடிமையா நினைச்சு அடிக்கிறாங்க, உதைக்கிறாங்க. இப்போ போய் பாருங்க, மகளிர் கேஸ் ஃபுல்லாவே வெறும் குடிதான். நீங்க வேணா விசாரிச்சு பாருங்க யாருனாலும். ஆனா இப்போ வந்து காவல்துறையும் ஒரு கண்காணிப்பு சரியில்லை. போய் நம்ம கேஸ் கொடுத்தா கூட நம்ம வந்து அவங்களே நம்ம ரெஸ்பான்ஸ் பண்ண மாட்டேன்றாங்க. இப்ப குழந்தைங்களுக்கும் பாதுகாப்பு இல்லை, பெண்களுக்கும் பாதுகாப்பு இல்லை, வயசானவங்களுக்கே பாதுகாப்பு இல்லை.
எதனால் இந்த மாதிரி பாதுகாப்பு இல்லைன்னு நீங்கள் நினைக்கிறீங்க?
இப்ப ஆட்சியே சரியில்லைங்க சார். வரும்போது இதே ஐயா முதல்வர் ஐயா என்னென்ன சொன்னாரு, அதை செய்வேன் இதை செய்வேன், மதுக்கு எல்லாம் ஒழிப்பேன், பெண்களுக்கு பாதுகாப்பு கொடுப்பேன் அப்படின்னு சொன்னாரு. ஃபர்ஸ்ட் இந்த 1000 ரூபாய் காசு தரேன்னு சொன்னாங்களே சார் ஐயா, இப்ப எங்க கொடுக்குறாரு?
வேலையில இருந்தா இல்லைன்னு சொல்றாங்க. ஓஏபி வாங்கினா இல்லை. ஓஏபி வாங்க மட்டும் பெண்களுக்கு செலவு இருக்காதா? வீட்டுக்காரர் தான் ஓஏபி வாங்கி குடிச்சிடுறாங்க. பெண்கள் என்ன பண்ணுவாங்க? அந்த 1000 ரூபாய் கொடுத்தா இதை யூஸ் பண்ணுவாங்கல்ல. எல்லாத்துக்குமே உண்டு, எல்லாத்துக்குமே உண்டுன்னு தான் ஃபர்ஸ்ட் சொன்னாங்க. இப்ப அதை நான் செய்யறாங்களே ஏதாவது.
இப்போ அரசோட செயல்பாட்டில் நீங்கள் வந்து எந்த மாதிரி ஆட்கள் இருந்தால் சரியாக இருக்கும்னு நினைக்கிறீங்க?
இப்ப வந்து annamalai இருக்காங்க பாருங்க, அவரும் தமிழ்நாடு சேர்ந்தவர் தான். அவர் வந்தா நல்லா இருக்குங்கிறது என்னோட கணிப்பு. எப்படின்னு சொல்றீங்கன்னா, அவர் வந்து இப்ப எதிர்கட்சி எந்த கட்சியா எதிர்த்து பேசுறாரு. அவரோட கருத்துக்கள் வந்து ஒரு ஐபிஎஸ்ஆ இருந்து ஒரு நல்ல ஒரு கர்நாடகத்தையே ஒரு சிங்கம் மாதிரி இருந்தவர். அவர் வந்தாருன்னா நல்லா இருக்குன்றது என்னோட கருத்து கணிப்பு. மக்களுக்கு நல்லது செய்வாரு. அவர் இந்த சட்ட முறைகள் எல்லாம் தெரிஞ்சதால எல்லாம் வந்து பெண்களுக்கோ ஆண்களுக்கோ எல்லாத்துக்கும் நல்லது செய்வாருன்னு நான் நம்புறேன்.
அவர் தொடர்ந்து உங்களுக்கு வந்து மக்களுக்காக குரல் கொடுக்குறாரா?
கொடுக்குறாருங்களே, சின்ன விஷயம்னா கூட அந்த இடத்துல போய் நிக்கிறாருங்களே. இதே மாதிரிதான் ஐயா முதல்வரும் சொன்னாரு, ஒரு சின்ன விஷயத்துக்கு எல்லாத்துக்கும் நான் இருக்கேன் நான் இருக்கேன், விடியல் தரேன் விடியல் தரேன். ஒரு விடியலும் காட்டலையே. நாங்களாம் முழுமையா நம்பணும் அப்பெல்லாம் விடியல் தருவாருன்னு. ஆனா அந்த விடியலுக்கு எந்த ஒரு பதிலுமே இல்லை. ஆனா இப்ப எனக்கு மனசுக்கு annamalai வந்து நல்லா இருக்கும்னு எனக்கு ஒரு படுது.
சரிங்க. இப்போ பெண்கள் பாதுகாப்புக்காக எந்த மாதிரி சட்டங்கள் இயற்றலாம்னு நினைக்கிறீங்க?
பெண்களுக்கு பாதுகாப்புனா இந்த ஒயின் ஷாப் மெயினாக எடுத்துடணும் ஜி. ஒயின் ஷாப் இருந்ததுன்னா செட் ஆகாது. ஒயின் ஷாப் இருக்கக்கூடாது மெயினாக. அது ஒன்று எடுத்துட்டாங்கன்னாவே மக்களுக்கு கொஞ்சம் பாதுகாப்பாக இருக்கும். இப்போ ட்ரிங்க்ஸ் வந்து ஒரு வாத்தியாராக இருக்கவங்க கூட ஒரு எந்த துறையில இருந்தாலும் குடிச்சிட்டு ஆஃபீஸ் போகிறாங்க. அதை கூட நிறைய பேர் கண்டிக்க மாட்டுறாங்க. நம்ம போய் ஒரு ஏதோ ஒரு நம்மளோட கோரிக்கை சொன்னா கூட அதை எடுத்து மறுபரிசீலனை செய்ய மாட்டேன்றாங்க. இப்போ குடிக்கு எல்லாமே வேலையில் இருக்கும் சரி, வேலை இல்லாத சரி, எல்லாமே அடிக்ட் ஆயிட்டாங்க. அதனால குடியை ஃபர்ஸ்ட் ஒழிக்கணும். அதுக்கு ஒரு நல்ல திட்டம் கொண்டு வரணும்னா annamalai ஜியால் மட்டும்தான் முடியும். வேற யாரும் அதை வந்து பெண்களை வந்து உணர்ந்துக்க மாட்டாங்க, புரிஞ்சுக்க மாட்டாங்க. அதுல ஒரு நல்ல மனிதர் அவரு.
தமிழகத்தில் பெண்களுக்கான பாதுகாப்பு எப்படி இருக்குது? உங்களோட கருத்து என்ன?
தமிழகத்தில் பெண்களுக்கு பாதுகாப்பு சுத்தமாக கிடையாது. பெண்கள் வந்து மாடு ஆடுலாம் கொல்லைக்கு ஓட்டிகிட்டு போகிறாங்க. அப்போது வந்து இடையில வந்து டூ வீலரில் வந்து சங்கிலியை பிச்சுட்டு போயிடுறாங்க. இதுதான் இப்போ நடந்துகிட்ருக்கு. பள்ளி மாணவர்கள் குழந்தைகள்லாம் ஸ்கூலுக்கு போகும்போது ஆசிரியர்களே கற்பழிப்பு செய்கிற அளவுக்கு இந்த நாடு இப்போ ஓடிட்டுருக்கு. இது எல்லாருக்கும் தெரியும். அது நீங்களே பார்த்துட்ருக்கீங்க, நாங்களும் அங்கே பார்த்துட்ருக்கோம். எல்லா கிராமங்கள்லையும் இது ஒரு பிரச்சனையாக இருக்குது. பெண்களுக்கு சுத்தமாக பாதுகாப்பே கிடையாது. உடனடியாக நடவடிக்கை எடுக்கணும்.
வேறு பாதுகாப்பு நடவடிக்கைன்னா என்ன மாதிரி எடுக்கணும்னு நினைக்கிறீங்க?
யாராவது பெண்களை வந்து இந்த மாதிரி கற்பழிப்போ ஏதாவது பண்ணிட்டு தான் அவனுக்கு உடனே தூக்கு தண்டனையாவது ஏதாவது வேறு ஒரு இது ஏதாவது பண்ணால் தான் அடுத்து யாரும் செய்ய மாட்டாங்க. அவங்க கடுமையான ஒரு நடவடிக்கை கொடுத்தா அடுத்தவங்க பயப்படுவான் செய்யறதுக்கு. அதான் இப்போ நாட்டில் எதுவும் கொடுக்கறதில்ல. வெளிநாடு மாதிரி செய்யணும்.
அதுதான் நம்ம இது. அது ரெண்டாவது வந்து தமிழ்நாட்டை பிஜேபி ஒரு 5 ஆண்டு காலம் ஆட்சி பண்ணிச்சுன்னா நல்லாயிருக்கும்னு நினைக்கிறேன். என் மனசில் தோணுது.
எதன் அடிப்படையில் சொல்கிறீங்க?
இங்கே இருக்கிற ஆட்சி சரியில்லை, ரெண்டு ஆட்சியும் சரி, திராவிடர் ஆட்சியே ஒன்றும் சரியில்லை. அதனால் பாரதிய ஜனதா கட்சி ஒரு 5 ஆண்டு காலம் ஆட்சின்னா நல்லாயிருக்கும்னு நினைக்கிறேன் என் மனசில்.
மத்திய அரசாங்கம் அறிவித்த பட்ஜெட்டில் தமிழகத்துக்கு எந்த பிரயோஜனமும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு தமிழக முதல்வர் ஸ்டாலின் அவர்களும் துணை முதல்வர் உதயநிதி அவர்களும் கருத்து தெரிவிச்சிருக்காங்க. இது குறித்து உங்களோட கருத்து என்ன?
அவங்க அனுப்பாமல் இவங்க ஆட்சி நடத்த முடியாதுங்க. அவங்க அனுப்புறதுனால தான் இவங்க ஆட்சி நடத்துகிறாங்க. அங்கேருந்து வாங்கலைன்னா, இவங்க நிதி வாங்கலைன்னா இவங்க எப்படிங்க நடத்த முடியும்? இவங்க ஒன்றுமே பண்ண முடியாது.
போதுமான அளவு அனுப்புகிறாங்கன்னு சொல்கிறீங்களா?
கன்ஃபார்மாங்க, போதுமான அனுப்புகிறாருங்க.
அப்புறம் எதனால் இது மாதிரி குற்றச்சாட்டு சொல்கிறாங்க?
இவங்க வந்து இது கட்டுறேன், இது கட்டுறேன், இது கட்டுறேன் அப்படின்றதுல இவங்களுக்கு பற்றாக்குறையாக இருக்கலாம், போகலாம் வரலாம். இவங்களுக்கு தான் நிறைய டாஸ்மாக் நிறையா வருமானம் வருது இல்லைங்க உங்களுக்கு மொத்தத்தில்.
இல்லை, மக்களுக்காக தானே அந்த கட்டடங்கள்லாம் கட்டுறாங்க. நீங்கள் சொல்கிறபடி பார்த்தா மக்களுக்காக தானே அதை கட்டுறாங்க.
மக்களுக்காக எங்கெங்கே நல்லா கட்டுறாங்க. ஒரு இவங்க ஆட்சி முடிகிறதுக்குள்ளாரவே அந்த கட்டடமே இடிஞ்சு ஊந்து போகுதுங்க. நிறைய இடத்துல நீங்களே உங்களுக்கே நீங்களே பார்த்துருப்பீங்க. ஒரு ஜிஹெச் கட்டுறாங்க, ஒரு மாட்டாஸ்பத்திரி கட்டுறாங்க, இப்படி ஒரு பால்வாடி கட்டுறாங்க, பள்ளிக்கூடம் கட்டுறாங்க. இதெல்லாம் வந்து ஒரு 5 வருஷம் 6 வருஷத்துல இடிஞ்சு போதாங்க.
ம்.
அது ஒரு சரியாக செயல்முறை ஒரு கிட்ட இருந்து யாரும் கட்ட மாட்டுறாங்களே சரியா.
இப்போ மத்திய அரசாங்கம் சரியாக தான் செயல்படுதுன்றீங்களா?
மத்திய அரசு சரியாக செயல்படுதுங்க, அதில் எந்த மாற்றமும் கிடையாது.